சார் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் கருவேப்பிலப்பாளையம் ஊராட்சி கருவேப்பிலப்பாளையம் கிராமத்திலிருந்து பேசுகிறேன். என் பேர் தங்கதுரை என்கிற வேல்முருகன். நான் கிட்டத்தட்ட சுமார் நான் பிறந்ததுலேருந்து இங்கே தான் நாங்கள் வசிச்சுக்கின்னு வரோம். இதை விட்டு எங்களுக்கு வேறு வேறு ஒரு எந்த இடமும் கிடையாது. இந்தாண்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு ஏக்கர் மேலே இந்த வழியாக தான், அதாவது இந்த அங்கேருந்து வர தண்ணி இந்த ராகவன் வாய்க்கால் வழியாக தான் போய் வரணும் போய் ஆகணும். இதில் வந்து பெட்ரோல் பங்க் கொண்டாந்து அவங்க இங்கே கட்டிட்டாங்கன்னா இன்னாண்டா போகிற தண்ணி ஊர் உள்ளார போயிடும். ஊர் உள்ளார போயிடுதுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. யானைக்கால் நோய் வந்து மக்கள்லாம் ரொம்ப அவஸ்தைப்படணும். கிட்டத்தட்ட இங்கே ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேலே நிறைய பேர் வசிக்கிறாங்க. இது எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிரும். அதனால இங்கே யாரும் வந்து எதுவும் கட்டக்கூடாதுன்னு ஒரு ஐயா எங்களுக்கு ஒரு நல்லது செய்யுமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். கருவேப்பிலைப்பாளையம் ஊராட்சி கருவேப்பிலைப்பாளையம் கிராமத்தில் வசிக்கிறேன். இங்கு வந்து புதிதாக இப்பொழுது இந்த விவசாய நிலத்தில் பெட்ரோல் பங்க் ஒன்று வருவதாக தகவல் வந்துள்ளது. ஆர்டிஓ ஐயா அவர்களும் வந்து பார்வையிட்டுட்டு போனார். அவர்கிட்ட நாங்கள் ஒரு மனுவும் கொடுத்துருக்குறோம். எல்லாரும் அவர் காரை மறித்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆகவே இதில் கிட்டத்தட்ட ஆறு பைப் லைன் இதில் போகுது. இன்னாண்ட இரநூறு ஏக்கர் அண்ணாண்ட இரநூறு ஏக்கர் பாதிப்படையும். இது ராகவ வாய்க்கால் தண்ணி போகிற வழி. இதை வந்து அவங்க ஸ்டாப் பண்ணி இதில் வந்து அவங்க பெட்ரோல் பங்க் கட்டிட்டாங்கன்னா எங்களால் ஊர் உள்ள நிம்மதியாக உட்கார முடியாது. பூரா தண்ணி ஊர் உள்ள வந்துடும். ஆகவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து எங்களுடைய விவசாயத்தை எங்களோடு விடுமாறு தங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பழுப்பை கட் பண்ணிவிட்டால் எங்களால் நிம்மதியாக சாப்பிட முடியாது. எங்களுக்கு மெயின் விவசாயம் தான். விவசாயத்தை நம்பிதான் நாங்கள் உள்ளோம். ஆதலால் உடனடியாக இந்த பெட்ரோல் பங்கை நிறுத்துமாறு மாவட்ட நிர்வாகத்துக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன். மீறும் பட்சத்தில் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மிகப்பெரிய ஊர் மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் செய்ய போவோம். இதுக்கு நாங்கள் முக்கியமாக உறுதி காட்டுறோம். அதனால தயவு செய்து வந்து இதை வந்து கைவிடணும். இல்லை சாலை மறியல் பண்ணுவோம். ஐயா தான் இதுக்கு ஒரு முடிவு தரணும். அதனால ஐயாவை மிக சிரம் தாழ்ந்த நன்றியை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.